ஸ்ரீ குருபியோ நமஹ. என் பெயர் ரித்திஸ்ரீ ராஜசேகர். நான் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவி. சிவம் பேசினால் சவம் எழும் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு சொந்தமானவர் சுப்பிரமணிய சிவா. எனது ஜாதி பாரத ஜாதி, எனது மதம் பாரத மதம், என் வழிபடு தெய்வம் பாரத மாதா என்று பாரத மாதா ஆசிரமம் அமைத்து ஊர் ஊராகச் சென்று பிரச்சாரம் செய்து மக்களுக்கு நாட்டுப்பற்றினை ஊட்டியவர். ஒரு புற வறுமை, மறுபுற தொழுநோய் என்று இருபுற தாக்குதலுக்கும் அஞ்சாமல் தேசிய பக்தி கனலை மூட்டி அந்த தியாக வேள்வியில் கற்பூரமாக கரைந்தவர் சுப்பிரமணிய சிவா. 47ஆம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் கிடைக்க தனது 41ஆம் வயதில் வீரமரணம் எய்தியவர். இன்று இந்த புனித தியாகியின் நினைவு நாள். போற்றி வணங்குவதில் பெருமிதம் அடைகிறோம். நன்றி, வணக்கம்.